முன்னணி சீரியல் ஒன்றில் ஹீரோயின் மாற்றப்பட்டிருக்காங்க. எந்த சீரியல், யார் மாற்றப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஜீ தமிழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் ஒளிபரப்பாயிட்டிருக்க ரொம்பவும் ஃபேமஸான ஒரு சீரியல் தான் இதயம். ஸோ அந்த சீரியல் தான் பார்த்தீங்கன்னா இப்போது சீசன் ஒன் முடிவடைஞ்சு சீசன் டூவை நோக்கி போகுது. ஸோ இதில் சீசன் ஒனில் பார்த்தீங்கன்னா பாரதியா சூப்பராக நடிச்சிட்டு வந்தவங்க தான் ஜனனி அசோக். ஸோ அதே மாதிரி ஆதி கேரக்டரில் பார்த்தீங்கன்னா ரிச்சர்டு அவர்கள் சூப்பராக நடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அந்த நிலையில் இதயம் சீசன் டூவில் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நடித்த ரிச்சர்ட் அப்படியே தான் இருக்கார். பட் ஹீரோயினாக பாரதி கேரக்டரில் நடித்த ஜனனி அசோக் அவங்க இப்போ மாற்றப்பட்டிருக்காங்க. ஹீரோயினாக இனிமேல் பார்த்தீங்கன்னா Pallavi Gowda. ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண இருக்காங்க. ஸோ இனிமேல் Richard, Pallavi Gowda, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதயம் டூவில் லீட் ரோலில் ப்ளே பண்ணுறாங்க. Pallavi Gowda அவங்களுக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் சீரியல். தெலுங்கில் ஒரு சில சீரியல்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஜீ தமிழில் வந்த நினைத்தேன் வந்தாய் அதோட ஒரிஜினல் வெர்ஷன் தான் பார்த்தீங்கன்னா தெலுங்கில் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதில் ரிச்சர்டும் பல்லவி அவங்களும் தான் சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க இவங்களோட ஜோடி பொருத்தம் பலருக்கும் பிடிச்சதுனால இப்போ தமிழ்லையும் இதயம் டூவில் ரெண்டு பேரும் கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ இங்கே எந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா கண்டிப்பாக இதயம் சீரியல் ஃபேன்ஸ் எல்லாம் ஜனனி அவங்கள மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பாரதினா ஜனனி தான் அப்படின்னு சொல்லி நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள கண்டிப்பாக சீரியல் பார்க்கும்போது மிஸ் பண்ணுவாங்கன்னு தோணுது. இந்த வீடியோ பார்க்குற உங்களை எத்தனை பேர் ஜனனியை மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். Thank you all.